பழச்சாறு இப்போ கொடுத்தாலும் குடிச்சிக்குவேன், ஐஸ் போட்டு கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். பழச்சாறு வந்து it's a pre digested food. பழம் வந்து எப்போதும் சாப்பிடலாம், பழச்சாறும் எப்போதும் குடிச்சிக்கலாம். பழச்சாறு பல்லு இல்லாத ஆட்கள் கொடுக்குறது, பழம் வந்து பல் உள்ளவங்க சாப்பிட்றது, இவ்வளோதான் வித்தியாசம். பல் உள்ளவங்க பல்லை வச்சு கடித்து சாப்பிட்டுக்கலாம். பல் இல்லையா பழச்சாறு போட்டு மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்துக்கலாம், இல்லை சாறு புழிஞ்சு கொடுத்துக்கலாம். இல்லை அன்னைக்கு அன்னைக்கு ஒன்றுமே சா கடித்து சாப்பிடக்கூட கதி இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்கிறாங்கல்ல, சோமில்லாத ஆட்கள், அவங்களுக்கு பழம் சாறு போட்டு கொடுத்துக்கலாம். மற்றபடி ஜூஸ் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கடையில் போய் நான் ஐஸ் போடாமல் தான் ஜூஸ் சாப்பிட்டேன்னு நம்ம சொல்லிக்குவோம். ஆனால் அவன் நமக்கு கொடுக்குறதுக்கு முந்தின ஆளுக்கு வந்து ஐஸ் போட்டு கொடுத்துருப்பான். அதில் உள்ள ட்ராப்ஸ் அங்கே இருக்கும், கண்டாமினேஷன் அங்கே இருக்கும். நம்ம குடிச்சிட்டு வந்தவுடனே தொண்டையை பிடிச்சிக்கிடும், தொண்டையை பிடிச்சிக்கிடும், தொண்டையில் வலிக்கும், காய்ச்சல் வரும். எனக்கு ஜூஸ் பிடிக்காது, இந்த பழம் ஜூஸ் பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. ஜூஸ் பிடிக்காதுன்னு நம்ம லூஸ் தனமாக சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஜூஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவன் போட்டு கொடுக்குற ஐஸு அவன் நமக்கு முந்தின ஆளுக்கு போட்டு கொடுத்துருப்பான். அதில் உள்ள ஐஸ் தண்ணி கொஞ்சம் நிற்கும், அது இதோட மிக்ஸ் ஆகி கண்டாமினேட் ஆகி வந்துடும். ஐஸ் தண்ணி என்னதில் செய்கிறான், நல்ல தண்ணியில் செய்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? என்னதே ஒரு தண்ணியை ஊற்றணும், வெள்ளை ஆகிட்டுனா ஐஸ் தான். அதில் என்ன பாக்டீரியா இருக்குது, என்ன கிருமியெல்லாம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சாக்கடையத்தை கூட ஊட்டி ஊற்றினா கூட ஐஸ் ஆகும்போது வெள்ளையாக தான் ஆகும், பளிர்னு இருக்கும் வெள்ளையாக. அதனால் ஐஸ் போட்டு குடிக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால் நேச்சுரலாக நீங்கள் ஐஸ் பழம் புழிஞ்சு குடிக்கலாம். பழம் வந்து it's a best food, it's a pre digested food. நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு பின்னால் சாப்பிட்றத விட சாப்பிட முன்னால் சாப்பிட்டா நல்லது, அல்லது ஒரு மூணு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா நல்லது. ஏன்னா அதுக்கு வந்து ப்ரீ டைஜஸ்டட் ஃபுட்டுனா அதுக்கு ஜீரண மண்டலத்துலேருந்து எதுவுமே ஹெல்ப் தேவையில்லை, அது அப்படியே அப்சார்ப் ஆயிரும். அப்படியே உடலில் விட அந்த ஜீரணமான உணவு மாதிரி அது வந்து நேராக போய் அப்படி உரிய வேண்டியதான். உறிஞ்சி குடல் உறிஞ்சி மூலமாக உள்ளே போயிடும் அதனுடைய சக்தியெல்லாம். அதுக்கு இப்போ நம்ம சிக்னலில் நிற்கிறோம், ஃப்ரீ லெஃப்ட் நமக்கு இருக்குது, அதுக்கு எதுக்கு பின்னால் நிற்கணும்? இது ஃப்ரீ லெஃப்ட் உள்ள சமாச்சாரம் ஃப்ரூட்ஸு. அதனால் வந்து ஃப்ரீ லெஃப்ட் வேணும்னா என்ன, டிராஃபிக் நிற்கும் போது நீங்கள் நிற்கக்கூடாது பின்னால். ஆனால் எல்லாம் தான் அடைச்சிக்கிறானே, நான் எங்கே ஃப்ரீ லெஃப்ட் போகிறது? கம்ப்ளீட்டாக லெஃப்ட்டு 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 லெஃப்ட்டில் தானே வந்து அடைக்கிறான். அதனால் இது ஃப்ரீ லெஃப்ட் உள்ள சமாச்சாரம், நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் சொந்தக்காரங்களை பார்க்க போகும்போது, நோயாளிகளை பார்க்கும்போது பழம் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு பிடிக்காதவனை பார்க்க போகிறீங்களா, மிச்சரு, முறுக்கு, அல்வா கண்டதெல்லாம் வாங்கிட்டு போங்க. அவனை நீங்கள் அடிச்சுலாம் கொல்ல வேண்டாம், அடிக்கடி போய் அவனை பார்த்து இதை கொடுத்தீங்கனாலே போதும். ஆமாம், நீங்கள் வேண்டியவங்களுக்குன்னா கீரை, பழங்கள், காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, சுகமாக இருப்பாங்க. நீ சுகமாக இருக்கக்கூடாதுன்னு மனசார நீங்கள் நினச்சிங்கன்னா தான் நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு போகணும். முறுக்கு, தட்டை வடை, அது இதுன்னு போட்டு பாக்கெட்டில் போட்டு அடைச்சி போட்டுருக்காங்களே, அவ்வளோத்தையும் வாங்கி கொண்டு அடிக்கடி கொடுங்க. அவனை போய் ஏன் போட்டு அடிச்சுட்டு கிடக்குறீங்க?
அவனா போக வேண்டிய இடத்துக்கு அவனா போய் சேர்ந்துருவான். ஏன்னா அதில் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அந்த சமாச்சாரங்களில் எல்லாம் வனஸ்பதி. நீங்கள் நீங்கள் பிஸ்கட்டு, பேக்கரி ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு போகிறீங்களே, கேக்கு எல்லாமே வனஸ்பதி. அது அவ்வளோ வந்து கேன்சருக்குரிய சமாச்சாரங்கள், கொலஸ்ட்ராலுக்குரிய சமாச்சாரம், ஹார்ட் டிசீஸ் வரும், கேன்சர் வரும், இதெல்லாம் வேணுமா? அதனால் அதை விட்டு தள்ளி இருங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு எல்லோரும் சாப்பிட்றானேன்ட்டு நம்மளும் பேருக்கு ஏதாவது சாப்பிட்டுக்குவோம், அவ்வளோதான். ஆனால் ரெகுலர் டயட்டில் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. இருந்தால் பக்கத்தில் எவனுக்காவது வேண்டாத ஆளுக்கு எடுத்து கொடுத்துங்க.